bakthi glitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் Sivayogi SivaShakthiman சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் காளி, காளியம்மன், காளி தேவி, மகாகாளி என்றெல்லாம் அழைக்கக்கூடிய நவகாளி இப்படிலாம் சொல்லக்கூடும். காளி என்றாலே அந்த காளிக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லை, அப்பேற்பட்டவள். அந்த காளி தேவியை வழிபடுறது நிறைய பேருக்கு இப்போ உள்ள காலகட்டத்தில் விளையாட்டாக இருக்குது. அவங்க இஷ்டப்படி வணங்குறாங்க, இஷ்டப்படி செய்கிறாங்க. காளி உபாசர்கிட்ட கேட்டு பண்ணுறதில்ல. காளி தேவி வழிபட்டு வரக்கூடிய ஆன்றோர்கள், பெரியோர்கள், சான்றோர்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதில்ல. குருட்டாம்போக்கில் கும்பிட்டு வராங்க. அதற்காகத்தான் இந்த பதிவு. அடியேன் காளி உபாசகராக இருக்கிறதால் நான் இந்த பதிவை கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி இந்த காளி தேவி வழிபாடு, அவருடைய வழிபட்டால் என்ன பலன்கள் கிடைக்கும், என்னென்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும், அதை பற்றி தான் விளக்கமாக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு வணக்கம். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னும் ஆத்மா மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என்னோட உபாசன மகா வரங்கள். ஓம் மகிஷத் வஜாய வித்மகே சண்டகஸ்தாத் தன்னோ வாராகி பிரச்சோதயாத். என்னோட உபாசன மகா பகலாமுகி வணங்குறேன். ஓம் பகலாமுகி வித்மகே சம்பிந்தம் தன்னோ தேவி பிரச்சோதயாத். காளி, மகா காளி. காளி என்றவள் நல்லவருக்கு நல்லவள், கெட்டவள் கெட்டவள். அவள் சாந்த சுரூபிணி தான். எப்பவுமே பெண் தெய்வங்கள் எல்லாமே தாயுள்ளம் கொண்டவர்கள் தான். அவர்களுக்கு கோபம் வந்தால் ஒழிய அவர்கள் எப்பவுமே சாந்தமாக தான் இருப்பார்கள். அதிலும் காளியாகப்பட்டவள் தீய சக்திகளை அழிப்பதற்கென்றே அவதாரம் எடுத்து வந்தவள். அதனால் காளியை வழங்கக்கூடிய பக்தர்கள் பயப்பட வேண்டாம். காளியை குலதெய்வமாக வச்சுருப்பாங்க, காளி உபாசனை பண்ணுறவங்க, காளி தேவி வழிபடணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக வழிபடலாம். எந்த தவறும் இல்லை. உக்கிரமாக இருக்கிற காளி படங்கள் தான் வைத்து வழிபட வேண்டும் இல்லை. இப்போ சென்னை காளிகாம்பாள் பார்த்தீர்களானால் அவள் சாந்த சுரூபினா அமர்ந்திருப்பாள். அமர்ந்திருக்கும் கோல் ஒரு காலை கீழே இறக்கி ஒரு காலை மடித்திருப்பாள். அந்த காளி படத்தை வைத்து வழிபடலாம். அவளும் காளிதான். சத்ரபதி சிவாஜி என்பவர் அந்த காலத்திலேயே அவளை வழிபட்டு போரில் வெற்றியடைந்து சரித்திரம் புகழடைந்தார் என்பது உண்மை. இது வரலாற்றில் இருக்கக்கூடிய விஷயம். எனவே காளிகாம்பாள் வழிபடுவது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு விஷயம்.
கண்டிப்பாக நம்மளுக்கு காளியை வழிபடுபவர்களுக்கு முன்னேற்றம், சக்தி கண்டிப்பாக உண்டு. அப்படிப்பட்டவர்கள் தான் காளியை வழிபட முடியும். மற்றவர்கள் யாரும் அவரிடம் நெருங்கவே முடியாது. அவர் வழிபட நினைத்தாலும் கூட முடியாமல் போய்விடும். இதுதான் உண்மையான விஷயம். எப்பொழுதுமே இறை சக்திகள் தான் நம்மை தேடி வரும், நாம் சென்று போவதில்லை. இப்போ நம்ம காளி தேவி வழிபடுறோம்னா அவளாக விரும்பி நம்மளை ஏற்றுக்கிட்டது தான். இதுதான் உண்மையான விஷயம். இது முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். எனக்கும் அதே மாதிரி காளிகா என்பவள் என்னுடைய வீட்டுக்கு அருகாமையில் உள்ள ஆலயத்தில் என்னுடைய நண்பர் பணிபுரிந்து வந்தார். அந்த ஆலயத்தின் பெயர் ஓம் சிவசக்தி மகா காளி அம்மன் ஆலயம் என்று சொல்லப்படும். அந்த ஆலயத்திற்கு நான் சென்றிருந்த போது என்னை அறியாமலே ஒரு மயக்க நிலை வந்து நான் ஏதேதோ வாயால் உளறிக் கொண்டிருக்கிறேன். சற்று நேரம் மயக்கம் தெளிந்த பிறகு என் அந்த நண்பர், அந்த ஆலயத்தில் உள்ள பூசாரி, அம்மா உங்கள் மேலே வந்துட்டா சொன்னா, இப்போது ஒரு பக்தைக்கு சொல்லி நீங்கள் அனுப்பிச்சிட்டீங்க, அந்த அம்மா அழுதுகிட்டே போகுது, அவளுக்கு நீங்கள் சொன்னது ரொம்ப ஆறுதலாக இருந்தது, நீங்கள் உட்காந்து நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு அவள் வாக்கு கொடுத்துட்டேன். நான் ஒரு ஜோதிடனாக இருந்தேன். அப்போல்லாம் அந்த அருள்வாக்கு சொல்கிறவங்களை பற்றி எனக்கு ஒரு சந்தேகமான மனநிலை தான் இருந்தது. ஆனால் அன்று எனக்கே அந்த காளியின் அருள் கிடைத்த நாள் நானும் அமர்ந்து அந்த ஆலயத்திலே செவ்வாய் வெள்ளி அமாவாசை பௌர்ணமி என்று வருவோருக்கெல்லாம் அருள்வாக்கு கூறி அங்கே அமர்ந்து வந்து எல்லா பிரச்சனையும் தீர்த்து வந்தேன். இதனால் அந்த காளியை வழிபட வழிபட தான் எனக்கு பல விஷயங்கள் புரிந்தன. காளியை வழிபடுபவர்களுக்கு முக்கியமாக அவள் பாதுகாப்பு கொடுப்பாள். இது நிதர்சனமான உண்மை. நிறைய ஆபத்து விபத்துகள் என்பது என்னை காப்பாற்றியிருக்கிறாள். பாதுகாப்பு கொடுப்பதிலே அவளுக்கு நிகர் அவள்தான். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா காளியிடம் உண்மை, நேர்மை, சத்தியம் இருக்க வேண்டும். ஆணவம், கண்மம், மாயை என்ற மும்மலங்களையும் விட்டு ஒழிக்க வேண்டும். நல்ல எண்ணங்களை மனதில் வளர்த்துக்கொள்ள வேண்டும். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். அப்போ தான் காளியை வழிபட முடியும், அவருடைய அருள் கிடைக்கும். அங்கே வருபவருக்கெல்லாம் நான் பல பல பிரச்சனைகளை தீர்த்து வைத்திருக்கிறேன். நீண்ட நேரம் அமர்ந்து சொல்லியிருக்கிறேன். அந்த ஆலயமே பிரசித்தி பெற்று விளங்கியது. அதன் பிறகு அந்த காளியின் மூலமாக பலவிதமான காளி ஆலயங்களுக்கு சென்று நான் பணிபுரிந்து வந்தேன். இப்பொழுது அந்த காளியையும் வாராகியும் சேர்த்து பீடம் வைத்து வருபவர்களுக்கு அருள் புரிந்து அருள்வாக்கு சொல்லி வருகிறேன். இப்போது விஷயத்துக்கு வருவோம். காளியம்மன் வழிபட வழிபட துன்பங்கள் விலகும், பெரிய பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும். எப்பேற்பட்ட பிரச்சனையாலும் தீர்ந்துடும். உங்ககிட்ட உங்கள் குடும்பத்தில் தீய சக்தி வந்திருக்கு, அதை நீங்கள் தெரிஞ்சு தெரியாமல காளி கோயில் தேடி ஒரு தடவை போயிட்டு வந்துட்டிங்கன்னா அது வந்து சொல்லி தெரியாமல் போயிடும். அவளை வழிபட வழிபட எல்லா தீய சக்தியிலும் போயிடும். ஏனென்றால் அவள் உக்கிர தெய்வத்துக்கு பெயர் போனவள், அதர்வண வேதத்துக்குரியவள் காளி என்பவள். மாந்திரிக துறையில் இருப்பவர்களெல்லாம் காளியை வணங்கித்தான் செய்வார்கள்.
அப்போது உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், நல்லது மட்டும்தானே செய்ய வேண்டும், அவர்களே தீயவர்களுக்கும் துணை பெறுகிறாள். அப்போது நல்லா கேட்டுங்க, ஒரு தீய சக்தி வந்தாதானே நல்ல சக்தி அதை கொண்டு அழிக்க முடியும். தீய சக்தியே உலகத்தில் இல்லைன்னா நல்ல சக்தி வேலை இல்லாமல் போயிடும். இதுதான் உண்மையான விஷயம். இது யாரும் யோசிக்க மாட்டீங்க. அப்போது நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும், இரவும் இருக்கும், பகலும் இருக்கும், இன்பமும் இருக்கும், துன்பமும் இருக்கும். இதுதான் வாழ்க்கை நியதி. அப்போது தீய சக்திக்கு இடம் கொடுக்க வேண்டும். அதற்குத்தான் அவள் தீய சக்திக்கும் இடமளித்து அவளே நல்ல சக்தியாக விளங்கி அந்த தீய சக்திக்கு அழிக்கிறாள். அவளே உருவாக்குறா, அவளே அழிக்கிறாள். இதுதான் உண்மையான விஷயம். அப்போது அதன்படி நடக்கக்கூடிய விஷயந்தான் அந்த காளியுடைய அவதார நோக்கம். காளியுடைய அவதார நோக்கம் உங்களுக்கு எல்லாம் தெரிந்திருக்கும். முன்னொரு காலத்திலே அந்த சிவபெருமான் சொல்லி சக்தி தன்னுடைய பிறந்த வீட்டிற்கு போகக்கூடாதுன்னு சொல்லி போய்விடுகிறாள். அப்போது அந்த தக்ஷன் என்ற அந்த பார்வதியை எடுத்து வளர்த்து வந்த பெரிய ராஜா என்று சொல்லக்கூடியவர், அவன் செய்த யாகத்திலே சிவனுக்கு அழைப்பு இல்லாமல் போய்விடுகிறது. அதன் கோபம் கொண்டு சிவன் வீரபத்திரர் என்ற அவதாரத்தை புருஷரை தோற்றுவித்து அழித்து வர சொல்கிறார். வீரபத்திரருக்கு முன் எந்த ஒரு சக்தியும் தீய சக்தியும் நிற்காது. அவர் போய் எல்லா கணங்களையும், பூத கணங்கள், தேவங்கள் எல்லா கணங்களையும் அழிச்சிட்டார். முனிவர்கள் எல்லாருமே அழிச்சிட்டார். அப்பேற்பட்ட ஒரு வீரபத்திரர். அதுக்கு தான் அவருக்கு அகோர வீரபத்திரன்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த காளியாக அந்த பராசக்தியாக ஒருவன் தாட்சாயணி என்ற பெயரோடு விலங்குக்கு வந்த அந்த சக்தி காளியாக உருவெடுத்து துவம்சம் செய்து தீய சக்திகளை அழித்து ஒழித்து தன்னுடைய உடம்பில் இருக்கும் பாகங்கள் எல்லாம் 51 துண்டுகளாக வெட்டி அதை பரவவிட்டாள். அதுதான் 51 சக்தி பீடங்களாக இப்போ உள்ள காலகட்டத்திலே பிரபலப்பட்டு பிரசித்தி பெற்று வருகிறது. அந்த 51 சக்தி பீடங்களையும் ஒருவர் வழிபட்டு விடார்கள் அவர்களுக்கு சக்தியின் அருள் பரிபூர்ணமாக கிடைத்துவிடும். எப்பேற்பட்ட பிரச்சனை தீர்ந்துடும். அப்படி 51 சக்தி பீடம் தரிசிக்க முடியாவிட்டாலும் தினசரி தொடர்ந்து ஒரு கோயிலுக்கு போய் அந்த 51 சக்திகள் பெயரையும் சொல்லி சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒரு அம்மனை பார்க்கும்போது அந்த பெயராகவே அவளை பாவித்து வணங்கி வர வேண்டும். இதெல்லாம் சுட்சமான விஷயம். இது மாதிரி செஞ்சுட்டு வரலாம். இது மாதிரி 51 நாள் தொடர்ந்து செஞ்சிருக்கலாம். அந்த 51 சக்தியும் வழிபட்ட பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இதுக்கு உதாரணம் சொல்லணும்னா, முருகப்பெருமான் உலகத்தை சுற்றி வரும், மயில் மேலேறி உலகத்தை சுற்றி வந்தார். ஆனால் விநாயகர் பெருமான் என்ன பண்ணார்? சிவனையும் சக்தியும் சுற்றினா உலகத்தை சுற்றின மாதிரி தானே, நான் சுற்றி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த ஞானக்கனியான மாங்கனியை வாங்கிட்டார். அதே மாதிரி தான் இந்த 51 சக்தி பீடங்கள் போக முடியாதவங்க 51 சக்திகளோட பெயர்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஒரு அம்மன் கோயிலை தேர்ந்தெடுத்து அங்கே போயிட்டு தினசரி அந்த ஒவ்வொரு தடவையும் அந்த பேரை சொல்லி வணங்கி வந்தார்களானால் நீங்கள் 51 சக்தி பீடம் போன பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இதெல்லாம் சூட்சமான விஷயம், கண்டிப்பாக நடக்கும், உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. அப்போ இந்த காளியாகப்பட்டவளுக்கு இப்பேற்பட்ட சக்தி இருக்கிறது. அப்போது நல்லவர்கள் மட்டும்தான் வழிபட வேண்டும். தீய எண்ணங்கள், தீய சிந்தனை உள்ளவர்கள், அடுத்தவங்களை பொறாமப்படுறது, அவங்க பழிக்கு பழி வாங்கணும், அவங்க இந்த மாதிரி பண்ணிட்டாங்க பழி பழி வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது.
அதுக்கு தண்டனை அவள் கொடுத்து விடுவாள். நாம் என்ன ஒன்றும் செய்யக்கூடாது. அப்படி தான் காளிதேவி வழிபடணும். காளிதேவி வழிபடக்கூடிய நாட்களாக சொல்லப்படுகிறது அஷ்டமி. பெரும்பாலும் அவள் அஷ்டமி தினத்தன்று தோன்றியவள் தான். அந்த கம்சனை அழிக்க கிருஷ்ண பரமாத்மாவுக்கு முன் பிறந்தவள் தான் அந்த காளி. அது ஒரு கதையிலே தோன்றியிருக்கிறது. அதுக்கு முன்னால் தோன்றியவள் அவள். அதனால் அவளும் அஷ்டமியிலே தோன்றியவள். அதனால் அஷ்டமி வளர்பிறை அஷ்டமி காளிக்குரியதாக சொல்லப்படுகிறது. தேய்பிறை அஷ்டமி கால பைரவருக்குரியது. வளர்பிறை அஷ்டமி காளிக்குரியது. அஷ்டமி அன்று அவளை வழிபட்டு வரலாம். அவளுக்கு எலுமிச்சை கனிகள் அளிக்கலாம், மாலையாக போட்டு வணங்கலாம், பூசணி தீபம் போடலாம், இது மாதிரிலாம் செய்யலாம். அவளுக்கு கருப்பு நிறம் ஆகாது. கருப்பு நிறம் ஆடை அணிந்து செல்லக்கூடாது. அவள் கரி நிறத்தவள், ஆனால் நாம் கருப்பு நிறம் அணியக்கூடாது. நீலம், கருநீலம் அணியலாம், மஞ்சள், சிகப்பு இது மாதிரிலாம் அணிந்து செல்லலாம். அவளுக்கு பெரும்பாலும் பூசணி தீபம் போட்டால் எப்பேற்பட்ட பிரச்சனை இருக்கும். கெட்டதுக்கு பூசணி தீபம், நல்லதற்கு எலுமிச்சை பழ தீபம், இப்படி போடலாம். நல்லதுக்கும் கெட்டதுக்கும் ரெண்டு மாற்றி மாற்றி போட்டு வரலாம். இதன்படி வணங்கி வரலாம். அவளை காளியிடம் சொல்லிவிட்டால் அவள் வாக்கு தவறாதவள். கண்டிப்பாக நம்மளுடைய பிரச்சனை தீர்த்து விடுவாள். நான் காளி ஆலயத்தில் இருந்து பணிபுரிந்து வந்தபடியால் அவளுக்கு எப்பேற்பட்ட விஷயம் இருந்தாலும் 3 முறை செய்தால் அவளுக்கு தீர்ந்துவிடும். நீங்கள் ஒரு 3 முறை குறைந்தபட்சம் சென்று வர வேண்டும். 3 முறை அம்மனிடம் அந்த காளியிடம் சென்று எலுமிச்சம்பழம் வாங்கி வந்து வீட்டில் வைத்து 3 நாட்கள் வைத்து தூக்கி அணிந்து விட்டு அடுத்ததாக இன்னொரு பழம் வாங்கி வந்து வைக்கணும். இது மாதிரி 3 முறை சென்று காளி கோயில் சென்று 3 முறை அந்த தீப எலுமிச்சங்கனை வீட்டில் வைத்து வணங்கி வந்தீங்கன்னால் அந்த எலுமிச்சங்கனி ராஜக்கனி என்று சொல்லப்படுகிறது, வசியக்கனி. அந்த எலுமிச்சங்கனிக்கு வந்து நல்லதும் செய்யும் கெட்டதும் செய்யும். அப்பேற்பட்ட கனியை 3 முறை நீங்கள் சென்று காளி கோயில் சென்று வணங்கி வாங்கி வந்து வீட்டில் வைத்து வழிபட்டு வந்தீங்கன்னால் உங்கள் பிரச்சனை கண்டிப்பாக தீரும். அதுக்கு மேலே போகிற பிரச்சனை தான் பெருசாக ஏதாவது பார்த்துக்கலாம். பரிகாரம், கோவில், ஓமங்கள் வளர்க்குறது, பரிகாரம் பண்ணுறது, யந்திரம் வழிபட்டு வழிபடுறது, பெரிய பெரிய விசேஷமான பரிகாரம் பண்ணுறதுலாம் அதுக்கப்புறம் தான். இது வெறும் சிம்பிளான பரிகாரம். இது செஞ்சு வந்தீங்கனாலே அந்த காளி தேவர் அருள் கண்டிப்பாக கிடைக்கும். இப்படி தான் காளி தேவி வழிபடணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னால் காளியை வணங்கி தான் அந்த காலத்தில் மகாகவி காளிதாசன் பெரிய சக்தி பெற்றான். அதனால் காளி வழிபட வழிபட கண்டிப்பாக நல்லதுதான் நடக்கும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவளை மனமார்ந்து வழிபட வேண்டும். அப்போதுதான் அவள் மேல் பயம் கொள்ளக்கூடாது. அவள் நம்ம ஒரு தாயாக நினைத்து வழிபட வேண்டும். அதனால் காளி தேவி கண்டிப்பாக வழிபடலாம். இந்த அஷ்டமியில் மட்டுமல்ல, செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு வரக்கூடிய நாட்களை வழிபடலாம். அது இல்லாமல் அமாவாசையில் வழிபடும் போது அவளுக்கு தீய சக்திகளை விலக்கி தருவாள். பெரிய பெரிய தீய சக்திகள் மட்டும்தான் விலகிவிடும். நோய் நொடி இருக்கவங்க நோய் போயிடும். இதெல்லாமே கண்டிப்பாக நடக்கும். அதே போல் பௌர்ணமியில் அன்று காளி தேவி வழிபட்டால் சுபகாரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். திருமண பாக்கியம் கிடைக்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும், வேலை இல்லாதவங்க வேலை கிடைக்கும். இது மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதனால் காளியை வழிபடும் முறைகள் இப்படி சொல்லியிருக்கிறேன். இது மாதிரி நீங்கள் சென்று வழிபட வேண்டும். பயப்படக்கூடாது. காளி என்பவள் எல்லாவற்றிற்கும் மூலாதாரமாக விளங்கக்கூடிய சக்தி அவள். அவள் தான் ஆதிசக்தி. அப்பேற்பட்ட சக்தி. அது பார்த்தீங்கன்னா அந்த காளி ரூபத்திலே அந்த எல்லாம் வல்ல எம்பெருமான் சிவபெருமான் கீழே விழுந்து கிடப்பார். அவர் அந்த சிவபெருமானிலே தன்னுடைய பாதத்தை வைத்து காளி நிற்பார். இது வந்து எல்லாம் அந்த சக்திக்குள் அடக்கம் என்று எம்பெருமான் அவருடைய கோபத்தை தணிப்பதற்காக அந்த காளி அவதாரம் எடுத்து அவள் சாந்தசுரன் ஆகணும் இல்லையா, அப்போது கீழே அவரே படுத்துக்கொண்டார். படுத்துக்கொண்டு அந்த காளியை தன் மேலே ஏற்றி விட்டார். அதுதான் அப்பொழுதுதான் சாந்த சுரூபிணி ஆகினாள். இதுதான் உண்மையான விஷயம். அதனால் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வழிபடணும். அப்போ தான் காளி தேவி அருள் புரிவார். எனக்கு அருள் புரிந்து வருகிறாள், என்னுடைய வாக்கிலிருந்து அருள் வாக்கு சொல்லி வருகிறாள். எல்லோரும் என்னிடம் வந்து செல்பவர்களெல்லாம் கண்டிப்பாக 100க்கு 100% அந்த பிரச்சனையை தீர்த்து விடுகிறார், தீர்க்கப்படுகிறது. எனவே நீங்கள் இந்த காளி தேவி வழிபடும் போது நான் சொன்னவாறு வழிபட்டு எல்லா நாளும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.